Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சினி பூத்துல சினிமா பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எடுத்த எடுப்பிலே ஐஸ்வர்யா ராஜேஷ் தான். ஆக்சுவலாகவே அவங்கள பத்தி சொல்லணும்னா நிறைய படங்கள் தொடர்ச்சியாக நடிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ்ல ரொம்ப ஃபோக்கஸ்டாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை, தமிழ் நடிகை அப்படின்றனாலேயே அவங்களுக்கு நிறைய டேரக்டர் கதை சொல்லும் போது கொஞ்சம் இந்த காக்கா முட்டை மாதிரி கதையாகவே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கிராமத்து சாயெல்லாம் இருந்தால் ஓகேவா இருக்கும். மாடர்னாக எவ்வளோ ட்ரை பண்ணாலும் முடிய மாட்டேங்குதேப்பா அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் படங்கள்லாம் அவங்களுடைய நடிப்பில் ரிலீஸ்க்கு காத்திருக்கிற இந்த நிலையில, சரி நீங்கள் இந்த ரொமான்டிக்கான சீன்லாம் கொஞ்சம் இன்டிமசியான சீன்லாம் ஏன் நடிக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டால் அதுக்கு அவங்களே ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஆக்சுவலாகவே எனக்கு அதில் நடிக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு மோட்டிவ் இல்லை. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிடிக்காது. என்னுடைய படங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த சமூக கருத்தெல்லாம் திணிச்ச மாதிரி இருக்கணும், ஏதாவது ஒரு சோஷியல் மெசேஜ் உள்ளே வச்சிருக்கணும். அப்போ தான் பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அது இம்பாக்டாக இருக்கும். இது இல்லைன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னிங் மூவியாக இருக்கணும்ப்பா, குடும்பத்தோடு வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் படத்தை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட டேரக்டர்ஸ்லாம் இதுக்கப்புறம் உங்ககிட்ட கதை சொல்லலாமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களாம். பட் எனிவேஸ், அப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பேச்சில் இருக்கிறதெல்லாம் ஓகே தான், இன்டிமெசியான சீன்லாம் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்களும் வடசென்னை படத்தை பார்த்தோம் தானே. விஜய் சேதுபதியுடைய நடிப்பில் நிதிலனுடைய இயக்கத்தில் மகாராஜா அப்படின்ற ஒரு படம் வந்து 100 கோடியை வசூல் அடிச்சதுனால அந்த படத்தை பற்றி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பேசினால தான் 100 கோடி வசூல். சரி வருவோம். இப்போ இந்த படத்தை பற்றி நிறைய செலிபிரிட்டிஸ் பேசிட்டு இருக்கும்போது நிதிலன் கிட்ட நிறைய பேர் ஃபோன்லாம் பாராட்டினாங்க. அதே மாதிரி தளபதி விஜயும் ஃபோனில் கூப்பிட்டு பாராட்டி நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதும் இவங்களும் டேரெக்டாக போய் மீட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு சந்திப்பை பற்றி நிதிலன் ரொம்ப எமோஷனாகவே ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக விஜய் ரொம்பவே thanks, இந்த மாதிரி ஒரு மீட்டை நான் எதிரே பார்க்கல, ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன், எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்ற மாதிரி, அதாவது பர்சனல் மீட்டாக படத்தை பற்றி பார்க்க வரும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் மகாராஜா படத்தை பற்றி தளபதி விஜய் பேசியிருக்காராமாங்க. அதை பார்த்து இவர் மிரண்டே போயிட்டார். ஏன்னா அவ்வளோ நுண்ணிப்பாக அந்த படத்தை கவனிச்சிருக்காரு அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சது. எனிவேஸ், உங்க கூடயும் வந்து படம் பண்ணணும்னு ஆசை அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு பக்கம் போய் பேசுவாங்களே அந்த மாதிரி இவரும் பேசிட்டு வந்திருக்காரு. பட் அன்பார்ச்சுனேட்லி அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் தான் அரசியலில் குதிக்க போறேன்னு சொல்லிவிட்டாரே. தேவாரா அப்படின்ற படம் ஜூனியர் என்டிஆரோடைய நடிப்பில் வர இருக்கு. ஜான்வி கபூர் அதில் நடிச்சிருக்காங்க. ஆனா ஜான்வி கபூர் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. சிவியரான ஃபுட் பாய்சன் அவங்களுக்கு ஆயிடுச்சு. இதனால வந்து அவங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. தொடர்ச்சி அவங்களுக்கு சிகிச்சையானது போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தோம்னா ஒரு நாள் அவங்களுக்கு முடியாம போச்சு. அதனால அன்னைக்கு ஷூட் இருந்ததை கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டியதாக இருந்துச்சுன்னு தள்ளி வச்சிருக்காங்க. பட் அடுத்த நாள் அவங்களால சுத்தமாகவே முடியல, பயங்கரமா ஸ்டொமக் பெயின் ஏற்பட்டிருக்கு. உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிவியரான ஃபுட் பாய்சனு, நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும் அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணிட்டாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரெக்கவர் ஆகிட்டே இருக்காங்க. கூடிய விரைவில் அவங்க நடிக்கிறதுக்கும் வர தயாராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மஹி அப்படின்ற ஒரு படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருந்துச்சு அவங்களுடைய நடிப்பில். அந்த படத்துக்கு ஹிந்தியில் ஒரு மிகப்பெரிய பாராட்டு. இதெல்லாம் இருக்கும்போது ஜான்வி கபூர் இப்படி ஆயிட்டாங்களேப்பா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. நமக்கு தெரியலையா, அம்மானி வீட்டு கல்யாணம் நடந்துச்சு, மேபி அங்கே அங்கே போயிட்டு சாப்பிட்டதில் ஃபுட் பாய்சன் ஆச்சான்னு தெரியல. ஓகே, எனிவேஸ் ஆயிருக்கலாம். ஒரு சில பேருக்கு ஃபுட் ஒத்துக்காது இல்லையா? இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகும்போது டீன்ஸ் படமும் சேர்ந்தா ரிலீஸ் ஆச்சு. ஆக்சுவலாகவே இந்த டீன்ஸ் படம் பெரிய வரவேற்பு இருக்குமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த நிலையில தியேட்டரே ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி ஏற்றி இப்போ தியேட்டர்ஸ்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் வசூல்னு பார்த்தோம்னா ஒரு 90 லட்சம் 100 கோடியை தொட போகுது. இப்படி இருக்கும்போது அவர்கிட்ட எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க, ஒரு படத்துக்கு என்ன முக்கியம், கதை எவ்வளோ முக்கியம்லாம் கேட்கும்போது பட்டால்னு ஒரு விஷயத்த சொன்னார் பாருங்க பார்த்திபன்ற மாதிரி. ஆக்சுவலாக ஒரு படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்தில் தமன்னா கூப்பிட்டு கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பாட்டு ஆடினாலே போதும், அந்த படம் டெஃபினட்டாக கோடிக்கணக்கில் வசூல் அடிச்சிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவர் எதை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா காவாலயாவை சொல்கிறாரோ இல்லைன்னா இப்போ ரிலீஸ் ஆச்சு அரண்மனை 4 அதை சொல்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன். ஏன்னா ஜெயிலர் படத்தில் எதை பற்றி பேசினாங்களோ இல்லையோ தமன்னாவோட டான்ஸ் அந்த காவாலயா சாங்கை பற்றி எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே தான் அரண்மனை 4 படத்துலையும். படத்தில் கதை இருக்கா இல்லையான்றதெல்லாம் அடுத்தபடிங்க. ஆனால் தமன்னா அதில் ஆடிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் கதையே அப்படின்னு அவங்க சொன்னது. இந்த ரெண்டு படத்தையும் பகிரங்கமாக தாக்கி விட்டாரேப்பா அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள்லாம் அவரை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. சிறுத்தை சிவாவுடைய இயக்கத்தில், சரி சிவாவுடைய இயக்கத்தில் கங்குவா படம் இப்போ உருவாகி இருக்கு. இந்த படத்தில் சூர்யா ரொம்பவே சூப்பராக நடிச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் நமக்கு அப்டேட்டாக கிடைச்சிருச்சு. படத்தோடைய இந்த அப்டேட் வரதுக்குள்ள அடுத்த அப்டேட் வந்துச்சு, கார்த்திக் சுப்ராஜோட ஒரு படம் பண்றாங்க அப்படின்னு. அந்த படத்துல சூர்யா மட்டும் இல்லாம ஜெயராம் நடிக்கிறாங்க, இன்னும் எக்கச்சக்கமான பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்க, இப்படி நிறைய நடிகர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சது. இந்த படத்தை பத்தின அப்டேட்டு வரக்கூடிய 23ஆம் தேதி சூர்யாவுடைய 49வது பிறந்த நாளுக்கு அப்டேட்டாக கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அது கூடவே இன்னொரு விஷயமும் ஸ்பெஷலாக வந்திருக்கு. ரீ ரிலீஸ் எல்லா நடிகர்களும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அஜித் படம் ரிலீஸ் ஆகுது, விஜய் படம் ரிலீஸ் ஆகுது, கமல் படம் ரிலீஸ் ஆகுது, அதே மாதிரி ரஜினி, இப்படிலாம் இருக்கும்போது நம்ம அதில் இல்லைன்னா எப்படிப்பா அப்படின்னு சொல்லி சூர்யாவுடைய படத்தையும் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. வேல் அப்படின்ற ஒரு படம் பண்ணார் இல்லையா, அந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியாச்சு. ஸோ தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த படங்கள்ல அவர் எப்படி கமிட்டடாக பிஸியாக இருக்காரோ, அவரே இதில் தலையில்லைனாலும் கில்லி படத்தை ரிலீஸ் பண்ணி பெரிய அளவில் சக்ஸஸ் பார்க்கலையா, அதனால சூர்யா அவர்களுடைய படமான வேல் படத்தையும் ரிலீஸ் பண்ணால் இந்த படமும் பெருசாலப்பா பேசும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். கிராமத்தில் டபுள் ஆக்ஷனில் சூர்யா நடிச்சிருப்பாரு, வடிவேல் அவர்களுடைய காமெடி அதில் அசத்தலாக இருக்கும். இப்படிலாம் இருக்கும்போது இந்த படத்தை இந்த டைமில் ரீ ரிலீஸ் பண்ணுறது சரியான நேரம் தான் அப்படின்னு சொல்லி ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. வசூலை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.